ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So ஈரமான ரோஜாவே சீசன் 2ல இவருக்கு பதில் இவர்கள். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து டீம் சைட்ல இருந்து நம்ம ரெக்வஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அதுல ஒவ்வொன்றும் அவங்களுமே சேஞ்சஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம சொன்னோம் டேரக்டர் வந்து அந்த சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சடனா டேரக்டருமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு என்னப்பா இது பண்றீங்களே, ஆனா நீங்க ஸ்டோரி ரைட்டர் மாத்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருந்த நேரத்துல இப்போ வந்து சேனல் வந்து ஒரு சர்ப்ரைஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, இந்த சேஞ்சஸ் வந்து முன்னாடி நடந்துருச்சு. பட் எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு, அதனால தான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஸ்டோரி ரைட்டர் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் வந்துட்டு ஸ்டோரி, அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பிளே, அப்புறம் வந்து டைலாக், ஸோ இது மூணுமே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்க கிட்ட இருந்து ஸ்டோரியை மட்டும் கொடுத்துட்டு மிச்சம் ரெண்டுத்தையும் வந்து வேற ஒருத்தர் மாத்தி கொடுத்துருக்காங்க. எஸ், சாகுல் ஷாஜகான். ஸோ இவங்க தான் வந்துட்டு கதை, திரைக்கதை, வசனம் மூணு ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க மட்டும் ஸ்டோரி மட்டும் இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஸ்கிரீன் பிளே, அதாவது கதை, திரைக்கதை வந்து வெற்றி அவர் அப்படிங்கிறவர் தான் வந்து ஹேண்டில் பண்றாரு. ஸோ இந்த இது வந்துட்டு இந்த மேரேஜ் ட்ராக் முடிஞ்சிச்சு இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ எபிசோட்ஸ்லயுமே அந்த மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. ஸோ வெற்றி வந்து இதுக்கு முன்னாடி தென்றல் வந்து எனக்கு சீரியல் இருக்கு இல்லையா, ஸோ அதுல வந்து ஸ்க்ரீன் பிளே ரைட்டரா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அங்க கொண்டு போன மாதிரி இங்கேயுமே நல்லா கொண்டு போவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ டைலாக் ரைட்டரா யார் ஒர்க் பண்றாங்கன்னா நந்தன் ஸ்ரீதரன் சார். ஸோ இவர் தான் வந்துட்டு டைலாக் ரைட்டரா ஒர்க் பண்றாரு. ஸோ இப்போ லாஸ்ட் ஃபியூ எபிசோட்ஸாக உங்களுக்கு சம் சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கும், எனக்குமே தெரிஞ்சது. பட் நேத்து வந்து கமெண்ட் செக்ஷன்ல தான் ஒருத்தவங்க இதை பத்தி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நானும் செக் பண்ணி பார்த்தேன், எஸ் மாறி இருக்கு. ஸோ இப்பெல்லாம் வந்து சேனல்ஸ்ல இருந்து நம்ம என்ன ஒரு ரிக்வஸ்ட் வச்சாலும் சடன் சடனா சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நான் டேரக்டர் சேஞ்ச் ஆகும்போது எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் என்னன்னா, ஸ்டோரி கிட்ட நீங்க எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஸ்டோரி மட்டும் தான் ஒருத்தர்கிட்ட இருக்கு. ஏன்னா ஸ்டோரியுமே மாத்தினா வந்து என்டையர் இஆர்வே வந்து மாறின மாதிரி ஆயிடும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஸோ நல்லா கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா திரைக்கதை வந்து ரொம்பவே முக்கியம் ஒரு சீரியலுடைய எபிசோட்ஸ்ல. ஸோ அதை வந்து கரெக்டாக சேஞ்ச் பண்ணி கொண்டு போறாங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவ் தான் நான் சொல்வேன். ஸோ அவர் வெற்றி வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ இந்த சீரியல் நல்லா ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த சேஞ்சஸ் பத்தின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.